Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IndusInd Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ரிஸ்கி வேல்யூங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Low financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி முப்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் நாற்பத்தி ஓரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முப்பது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒம்பது பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. பேங்க் அண்ட் ஃபினான்ஸுங்கிறதுனால இவங்களுடைய என்பிஏ அண்ட் என்ஐஎம் லெவல்ஸை பார்த்துடலாம். என்பிஏ ஜிஏ கிராஸ் என்பிஏ ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டாகவும் நெட் என்பிஏ ஜீரோ புள்ளி ஐம்பத்தி ஏழு பர்சன்ட்டாகவும் இருக்குது. ஸோ இப்போ gross N P A less than three பர்சன்ட்டுங்கிறதுனால இதை வந்து நமக்கு ஹெல்த்தியாக ஆர்கனைஸ் ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கலாம். அக்செப்டபிள் ரீஜன், ஹெல்த்திங்கிறத காட்டிலும் அக்செப்டபிள் ரீசனில் இருக்குது. என்ஐஎம் நாலு பர்சன்ட் இருக்குது. இது நமக்கு எவ்வளோ வந்தாலும் பத்தாது தான். ஆனால் நான் மிச்ச பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது இதுவும் வந்து அதே லெவலில் மேட்ச் அப் பண்ணுறாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபா டோட்டல் ரெவென்யூவில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபா ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபா கோர் பேங்கிங்லேயே வந்துடுது. அப்போ ஐம்பதாயிரம் கோடிங்கிறது கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் கிட்டக்க வந்துடுது. எயிட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு கோர் பேங்கிங்லேயே வந்துடுது. அதனால கோர் பேங்கிங்கும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேரிசனில் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்து ரூபா குறைஞ்சு போச்சு. பதினேழு ரூபா பத்து பைசாங்கிற லெவலில் இப்போ இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய இதை பார்த்தோம்னாக்க டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்ட ஒரு மூணு குவார்டராக ஸ்டாக்னேட்டடாக இருக்குது. நூற்றி பதினஞ்சு நூற்றி பதினொன்று நூற்றி பதினஞ்சு நூற்றி பதினஞ்சுங்கிற அந்த ஸ்டாக்னேட்டட் லெவலுக்குள்ளேயே வந்திருக்கு.
அதுக்கப்புறம் இப்போ டவுன் ஆயிருக்கு. இது சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து மேலே எந்திரிக்கலை அப்படின்னு சொன்னாக்க மே நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி, டிசம்பர் மாதம் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னா, டிசம்பர் மாதத்தோட வந்து கியூ டு கியூ கியூவில் வந்து இபிஎஸ் உடைய க்ரோத் இருந்திருக்கு போன வருஷம். அதே மாதிரி செப்டம்பர் மாதத்துக்கு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அது க்ரோத் சிக்னிஃபிகண்ட் ஆகலை. அதனால இந்த வருஷம் எப்படி பேட்டர்ன் வரப்போகுதுன்னே நமக்கு தெரியல, நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் ரெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் நாலு புள்ளி இருபத்தொம்போது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது அறுநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து நூற்றி இருபத்தி நாலு, அதை உடச்சி போச்சுனாக்க ஆயிரத்தி சாரி அறுநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு, அதை உடச்சி போச்சுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இந்த ப்ரைஸை வந்து நம்ம வந்து சார்ட்டில் அலைன் பண்ணியிருக்கிறோம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்போது, அதை கீழே உடச்சி கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்தோன்னு ஒரு பெரிய கேப் டவுன் வந்து எஸ் ஒன்னே அடிச்சிட்டாங்க. எஸ் ஒன் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி அறுபத்தி எட்டு, எஸ் டூ ஆயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் வந்து ஒரு மிட் பாயிண்ட் கன்சிடர் பண்ண வேண்டிய மிட் பாயிண்ட் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இப்போ இந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழை தான் உடைக்க மாட்டாமல் இங்கிட்ட அங்கிட்டும் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எஸ் டூவை வந்து ஆயிரத்தி எஸ் டூ ஆயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, எஸ் டூவை உடைச்சாங்கன்னா எஸ் த்ரீ தொள்ளாயிரத்தி மூணு, இதுக்கும் கீழே போச்சு அப்படின்னு சொன்னாக்க எண்ணூற்றி ஒன்று, அதுக்கப்புறம் அறுநூத்தி அறுபத்தி எட்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இப்போ இவன் இந்த இடத்துலயே ஒரு கன்சாலிடேட் ஃபேஸாக எடுத்து இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன்னோட ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரேஞ்சை உடச்சி மேலே போகும்போது நம்ம ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக break point itself act as a resistance point. அதனால் பிரேக் பாயிண்டான ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்போது, ஆர் ஒன் பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆர் டூ ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டு, ஆர் த்ரீ ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கான ஸ்கோர்ஸ் நமக்கு வேல்யூஸ் காட்டிகிட்டு இருக்கு. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.